அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படி இந்த காலை வேளையில எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களை தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 19வது அதிகாரம். அப்பொழுது பிலாத்து இயேசுவை பிடித்து வாரினால் அடிப்பித்தான். பிலாத்துன்றது தேசாதிபதி. இப்ப விசாரணைக்கு பிலாத்துட்ட கடைசியா முந்தின அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், விசாரணைக்கு கொண்டு வந்து இயேசுவை நிப்பாட்டி இருக்காங்க. அரண்மனைக்குள்ள இயேசுவை கொண்டு போனாங்க. குற்றப்படுத்துற பரிசேயர், பிரதான ஆசாரியர்லாம் அரண்மனைக்கு வெளியே இருக்காங்க. ஏன்னா பஸ்கா பண்டிகையில ஆசரிக்கணும்னா தீட்டுப்படக்கூடாதுன்றதுக்காக வெளியே நிக்கிறாங்க. அப்ப இயேசுவை பிடிச்சு வாரினால் அடிப்பித்தான். மத்தேயு 27வது அதிகாரம் 26வது வசனத்துல வாரினால் அடித்து சிலுவையில் மரணத்துக்கு ஒப்புவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அந்த நாட்கள்ல வார்ல அடிக்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள்ல ஒண்ணு. அந்த வாருன்றது அந்த வாரோட நுனியில வந்து இரும்பு ஆயுதங்கள் இருக்கும். அது அப்படியே சதைய கிழிச்சிட்டு வர்ற மாதிரி பயங்கரமான வேதனையை கொடுக்கறதா இருக்கும். இயேசு வந்து இந்த உலகத்தோட பாவத்தை எல்லாம் தன்மேல் ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய தண்டனைய எப்படி அனுபவிச்சாரு அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிக்க போறோம். வாரினால் அடிப்பித்தான். பயங்கர வேதனை. ஒருவேளை பிலாத்து நினைச்சிருக்கலாம், இந்த தண்டனை பார்த்து கூட இந்த ஜனங்கள் மனம் மாறலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா பயங்கர வேதனை மத்தியில இயேசு கடந்து சென்றார். அந்த இரத்தம் சிந்துற அளவுக்கு அடிகளை பட்டார். போர் சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து, போர் சேவகர்கள் வந்து ரோம போர் சேவகர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு முள்ளுல ஒரு கிரீடம் மாதிரி செஞ்சு அவர் தலையில வச்சு அமுக்குனாங்க. அப்ப தலையில இருந்து அப்படியே ரத்தம் வழியுது. பயங்கர வேதனைய சகித்தார். சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு உடுத்தி, ஒரு ட்ரெஸ்ஸ போடுறாங்க. எப்படி ராஜாவுக்கு வஸ்திரம் இருக்குமோ அது போல சிவப்பு அங்கிய அவருக்கு போடுறாங்க. யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை கையினால் அடித்தார்கள். யூதருடைய ராஜாவே, வாய் வந்து யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, ஆனா கையினால அடிக்கிறாங்க. ஏசாயா 50வது அதிகாரம் 6வது வசனத்துல, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்திற்கும் உமிழ் நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும்படியா இயேசு இந்த பாடுகள் எல்லாம் பொறுமையோடு சகித்தார். பிலாத்து மறுபடியும் வெளியே வந்து, திரும்ப வெளியே வர்றாரு. நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று நீங்கள் அறியும்படிக்கு இதோ உங்களிடத்தில் இவனை வெளியே கொண்டு வருகிறேன் என்றான். ஆனா பிலாத்துக்கு வந்து இது வந்து சரின்னு தெரியல. அதனால திரும்பவுமா வெளியே வந்து எப்படியாவது இயேசுவை விடுதலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முயற்சியை செய்கிறத பாக்குறோம். இரண்டாவது முறையா இயேசுவினிடத்துல நான் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியில பிலாத்து சொல்றத இந்த வசனத்துல நம்ம பாக்குறோம். அரண்மனைக்கு வெளியே கொண்டு வராங்க. ஏன்னா வெளியே தான் பிரதான ஆசாரியர் பரிசேயரை குற்றப்படுத்துற யூத ஜனங்கள் எல்லாரும் கூடியிருக்காங்க. அதனால வெளியே கொண்டு வராங்க. இயேசு முள்முடியும் சிவப்பங்கியும் தரித்தவராய் வெளியே வந்தார். ஒரு சிவப்பங்கி, முள்முடி, வேதனையோடு பாடுகளோடு அப்படியே வெளியே கொண்டு வர்றாங்க. அப்பொழுது பிலாத்து அவர்களை நோக்கி, இதோ இந்த மனுஷன் என்றார். அவர் தேவனுடைய குமாரன். ஆனா அவங்களால புரிந்து கொள்ள முடியல. இந்த மனுஷனை நாங்க வெளியே இருந்தோ இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை வெளியே கொண்டு வந்து நிப்பாட்டுறான். பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கண்டபோது சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். பிரதான ஆசாரியர், போர் சேவகர்கள் எல்லாரும். பிரதான ஆசாரியர்ன்றது ஆவிக்குரிய தலைவர்கள் குறிக்குது. போர் சேவகர் வந்து ரோம போர் சேவகர், அரசியல் தலைவர்களோட ரெப்ரசன்டேட்டிவா இங்க செயல்படுறாங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். அதற்கு பிலாத்து, நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன். நான் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கல, நீங்களே போய் சிலுவையில் அறைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் பிலாத்து. யூதர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, எங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் உண்டு, இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியினால் அந்த நியாயப்பிரமாணத்தின்படியே இவன் சாக வேண்டும் என்றார்கள். எதுக்காக சாகணும், காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு தன்னை தேவனுடைய குமாரன்னு தேவதூஷணம் சொல்றாரு அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டி நியாயப்பிரமாணத்தின்படி இவன் சாக வேண்டும். ஆனா 18வது அதிகாரம் 31வது வசனத்துல மரண தண்டனை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதனாலதான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பரிசேயரும் பிரதான ஆசாரியரும் சொன்னதை நம்ம தியானிச்சோம். இவன் சாக வேண்டும். இவன இயேசுவை மனிதராகவே பார்த்தாங்க, தேவனுடைய குமாரன் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளல. பிலாத்து இந்த வார்த்தையை கேட்டபோது அதிகமாய் பயந்து பயந்து மறுபடியும் அரண்மனைக்குள்ளே போய் இயேசுவை நோக்கி, நீ எங்கிருந்து வந்தவன் என்றார். இவங்களுக்கு பிலாத்துக்கு ஒரு பயம் வந்துருச்சு, உண்மையிலே இவர் தேவனுடைய குமாரனா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வருது. அதனாலதான் மறுபடியும் உள்ள போய் இயேசுவை நோக்கி எங்கிருந்து வந்தவன் என்றான். அதற்கு இயேசு மாறுதரம் ஒன்றும் சொல்லவில்லை, பதிலே சொல்லல, இயேசு பதில் சொல்லல. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடே பேசுகிறதில்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்று உனக்கு தெரியாதா? ஏன் பேச மாட்டேங்கிற? சிலுவையில அறையிறதுக்கும் மரண தண்டனை கொடுக்கறதுக்கும் எனக்கு அதிகாரம் இருக்கு, உன்னை விடுதலை செய்யறதுக்கும் எனக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க அப்ப பேசலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான். பிலாத்து கேட்கிறார். இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. பரலோகத்திலிருந்து பரத்திலிருந்து அதிகாரம் உனக்கு கொடுக்கப்பட்டாதான் என்னை சிலுவையில அறைய முடியும், இல்லைன்னா என் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு. என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு, ஒப்பு கொடுத்தது காட்டி கொடுத்தது யூதாஸ் காரியோத்து, அவனுக்கு அதிக பாவம் உண்டு.
அது முதல் பிலாத்து அவரை விடுதலை பண்ண வகை தேடினான். பிலாத்தோட எண்ணெல்லாம் எப்படியாச்சும் இயேசுவ விடுதலை பண்ணணும் அப்படின்றதான். மத்தேயு 27வது அதிகாரத்துல நம்ம வாசித்து பார்த்தோம்னா அங்க வந்து விசாரணை நடக்கும் போதே பிலாத்தோட மனைவி ஒரு ஆளை அனுப்பி அந்த மனுஷனை ஒண்ணும் செஞ்சிராத, நான் வந்து சொப்பனத்துல எச்சரிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த சொல்லியிருக்கிறதுனால அந்த எண்ணங்களும் தன்னுடைய மனதுல இருந்ததுனால பிலாத்து வந்து எப்படியாவது இயேசுவை விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு வகை தேடினான். யூதர்கள் அவனை நோக்கி, இவனை விடுதலை பண்ணினால் நீர் ராயனுக்கு சிநேகிதன் அல்ல. ராயன்றது ரோமர்களோட ராஜா. அப்ப வந்து ரோம ராஜாவால நியமிக்கப்பட்டதுதான் இந்த தேசாதிபதியான பிலாத்து. ராயனால நியமிக்கப்பட்டதுதான் தான் பிலாத்து. அப்ப நீ இயேசுவை விடுதலை பண்ணினா நீ ராயனுக்கு ஃப்ரெண்டு கிடையாது. தன்னை ராஜாவென்கிறவனவனோ அவன் ராயனுக்கு விரோதி. ஏன்னா ராயன் தான் அவங்கள ஆட்சி செய்கிறது. ரோமர் ஆட்சி கீழே தான் இவங்க இருந்து வந்தாங்க. அவங்களோட ராஜா வந்து ராயன் தான். அப்ப இவன் தன்னை ராஜான்னு சொல்றதுனால, இயேசு தன்னை ராஜான்னு சொல்றதுனால அவரை நீ வந்து தன்னை அவர் வந்து ராயனுக்கு விரோதி, அதனால சிலுவையில அறையணும்னு சொல்றாங்க, விடுதலை பண்ணக்கூடாது. பிலாத்து இந்த வார்த்தையை கேட்டபோது இயேசுவை வெளியே அழைத்து வந்து தல வரிசைப்படுத்தின மேடை என்றும் எபிரேயு பாஷையிலே கபத்தா என்றும் சொல்லப்பட்ட இடத்திலே நியாயாசனத்தின் மேல் உட்கார்ந்தான். இயேசுவை வெளியே கொண்டு வந்து தீர்ப்பு சொல்ற நியாயாசனத்தின் மேல பிலாத்து உட்கார்ந்து இப்ப தீர்ப்பு சொல்ல போறான். முதல்ல எவ்வளோ ட்ரை பண்றான் இயேசுவை எப்படினாலும் விடுதலை செய்யணும்னு, ஆனா முடியாததுனால கடைசியா தீர்ப்பு சொல்ற ஆசனத்தின் மேல வந்து உட்கார்ந்து இப்ப தீர்ப்பு சொல்ல போறான் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசுவை வந்து பிலாத்து வந்து வாரினால் அடிப்பித்து போர் சேவகர் முள்ளு கிரீட செஞ்சு தலையில வச்சு சிவப்பு அங்கிய போட்டு யூதருடைய ராஜா வாழ்கன்னு சொல்லிட்டு கையில அடிச்சு அவரை காயப்படுத்தினதை தியானிச்சோம். ஆனா பிலாத்து நான் வந்து ஒரு குற்றமும் இவரிடத்துல காணவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பிரதான ஆசாரியர் போர் சேவகர்லாம் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா பிலாத்து வந்து நான் ஒரு குற்றமும் காணல ரெண்டாவது முறையாகவும் சொல்றான். ஆனா யூதர்கள் சொல்றாங்க, இவர் தன்னை தேவனுடைய குமாரன் சொன்னாரு, அதனால நியாயப்பிரமாணத்தின்படி இவர் சாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிலாத்து திரும்ப இயேசு கிறிஸ்துவினிடத்துல கேட்கிறாரு, நீ எங்க இருந்து வந்தவன் அப்படின்னு கேட்டோடனே இயேசு பதிலே சொல்லல. உடனே பிலாத்து சொல்றான், சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் இருக்கு, உன்னை சிலுவையில இருந்து விடுதலை பண்ணவும் எனக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா இயேசு சொல்றாரு, பரலோகத்திலிருந்து அதிகாரம் கொடுத்தாலே ஒழிய என் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என்னைய உங்ககிட்ட ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்று சொல்றாரு. பிலாத்து எவ்வளவோ விடுதலை செய்ய ட்ரை பண்றான். ஆனா அவங்க வந்து யூதர்கள் சொல்றாங்க, நீ விடுதலை பண்ணுனா நீ வந்து ராயனுக்கு சிநேகிதன் கிடையாது, ஏன்னா தன்னை ராஜான்னு சொல்லிக்கிற இயேசு வந்து ராயனுக்கு விரோதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொல்றாங்க. கடைசியில பிலாத்து வந்து இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதுக்கு பிறகு நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியா நியாயாசனத்தின் மேல வந்து உட்கார்றத தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பாவம் இல்லாத நீர் ஆண்டவரே, எங்களுக்காக எங்களுடைய பாவத்துக்காக தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டீர், எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்தீர். ஆண்டவரே, எங்களால நீர் அடிகளை பட்டீர் ஆண்டவரே, அவமானம் பட்டீர், எல்லா கஷ்டங்களையும் சகித்து கொண்டீர். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை மீட்கும்படியாய், எங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் நீர் சகித்த பாடுகளை தியானிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஒரு முறையாய் உம்முடைய இரத்தத்தினால எங்க ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்துல நாங்க பங்குள்ளவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். சத்தியத்தை அறியாத மக்களுக்காய் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, நீங்க பட்ட பாடுகளை ஆண்டவரே, அவர்களும் அறிந்து கொண்டு சிலுவையில நீங்க கொடுத்த ரட்சிப்ப ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவங்களை உம்முடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ஆண்டவரே உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் உங்களுடைய ராஜ்ய கட்டுமான பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.